இன்றைக்கு நம்மளுடைய ருசிக்கலாம் வாங்க சீசன் 2ல வெள்ளிக்கிழமையில இருக்கோங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம எல்லோருக்கும் தெரியும் திருத்தலமும் திருவருளும். நம்மளுடைய யோகாம்பாள் மாமி நம்மளை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வந்தாலே ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய சன்னிதானத்தை பற்றின சிறப்பு அம்சங்கள்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கு அம்மா நமக்கு எந்த சன்னிதானத்துடைய தெய்வத்துடைய சிறப்பை சொல்லித்தர போறாங்க, அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான பிரசாதங்கள் என்னென்ன செஞ்சு கொடுக்க போறாங்கன்றதையும் பார்க்கலாம். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ருசிக்கலாம் வாங்க சீசன் 2. நம்மளுடைய ருசிக்கலாம் வாங்க சீசன் 2ல ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ஏதான ஒரு கோவிலுக்கு போயிட்டு அங்க இருக்கிற சுவாமி சன்னிதானத்தை பத்தி அம்மா நம்ம கிட்ட அழகா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அதோட அம்மா நமக்கு சூப்பரான ரெசிபிஸும் சமைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம ஒரு கோவிலுக்கு வந்திருக்கோம். ஸோ விசாலாட்சி அம்பாள் சன்னதிக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருக்கோம். ஸோ அம்மா கிட்ட இந்த அம்மன் பத்தின விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்கம்மா?
வணக்கம்மா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ இன்னைக்கு வந்து எங்களை விசாலாட்சி சன்னிதானத்துக்கு முன்னாடி இருக்க வச்சிருக்கீங்க.
ஆமா,
ஸோ இவங்களை பத்தி சொல்லுங்கம்மா.
காசி விசாலாட்சிங்கிறதுக்கு ஒரு தனி ஒரு இதுவே உண்டு. மணிகர்ணிகா காட் அப்படின்ற இடத்துல இவளுடைய கோவில் இருக்கிறதுனால மணிகர்ணிகா பீட்டம் அப்படின்னே சொல்லுவா இவளோட இது. இதை தவிர வந்து உங்களுக்கு சொல்லணும்னா, அதாவது தக்ஷன் பண்ணின யாகத்துல வந்து சிவனை கூப்பிடாம அவர் பண்ணிட்டார் சொல்லிட்டு பார்வதி தேவி போய் அவரோட சண்டை போடுவோம், எப்படி என் ஹஸ்பண்டே கூப்பிடாம நீங்க யாகம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவளுக்குள்ள ஒரு சண்டை வந்ததுனால தாக்ஷாயினி வந்து தனக்கு தானே இது பண்ணிப்போம். அப்போ அவர் என்ன ஆகும், ஒரு ரொம்ப ருத்ர தாண்டவம் ஆடுவார். தாக்ஷாயினியை தலைக்கு மேல தூக்கி வச்சுட்டு இந்த உலகமே அழிகிற அளவுக்கு ஒரு ருத்ர தாண்டவம் ஆடுவார். இதெல்லாம் பார்த்துட்டு மகாவிஷ்ணு வந்து தன்னுடைய சக்கராயுதத்தை யூஸ் பண்ணி தாக்ஷாயினியோட உடலை வந்து ஒரு 61 பீஸா அவர் இது பண்ணி போடுவார். அந்த இதுல காசி விசாலாட்சியோட இது என்னன்னு கேட்டேன்னா, அவளுடைய இடுப்பு எலும்பு விழுந்த இடம். அதாவது ஒரு ஒரு ஸ்தலத்துக்கு நிறைய இருக்கு. நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் காமாட்சின்னு கேட்டீங்கன்னா தொப்புள் விழுந்த இடம்னு சொல்லுவா. அதே மாதிரி உங்களுக்கு பிரம்மராம்பிகா அப்படின்னு ஸ்ரீசைலம்ல இருக்கா. விரைவில் உங்களுக்கெல்லாம் அந்த அனுகிரகம் இருந்ததுன்னா நானுமே போய் அவளை பார்க்கறதுக்கு அந்த அம்பாள் அனுகிரகம் பண்ணட்டும். அந்த பிரம்மராம்பிகாவோட இது வந்து என்னன்னு கேட்டேன்னா அவளுடைய தலைமயிர் விழுந்த இடம்னு சொல்லுவா. அந்த மாதிரி நிறைய இது இருக்கு. கண்கள் விழுந்த இடம் ஒண்ணு இருக்கு. அது மாதிரி ஒன்னொரு இதுவும் இருக்கு. ஒரு 51 தான் நம்மளால கண்டுபிடிக்க முடிஞ்சுது. பார்க்க போனேன்னா நம்மளோட நாட்டுல மட்டுமே இல்லை, பங்களாதேஷ்ல இருக்கு, டாக்கால இருக்கிறது வந்து டாக்கேஸ்வரிங்கிறா.
டாக்கால கூட அவளுடைய ஒரு பார்ட் ஆஃப் the இது விழுந்திருக்கு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான அம்பாளுவும். அதே மாதிரி காசியில வந்துட்டு யாருக்கெல்லாம் முக்தி கிடைக்கிறதோ, யாரெல்லாம் இறந்து போறாளோ அவளுடைய சரீரமானது இதுல வைக்கிறதுக்கு முன்னாடி தன்னுடைய மடியில வச்சுட்டு தன் தலப்பால அவளுக்கு விசிறுவாளாம் அப்படின்றது ஐதீகம். அதனாலதான் மரணம் வந்து காசியில போய் நடக்கணும்னு நிறைய வயசானவா எல்லாரும் அங்க போய் செட்டில் ஆயிடுவா. அப்படி இல்லைன்னா அக்கம் பக்கத்துல காசியில இருந்தானா டக்குன்னு பாடியை மட்டும் தூக்கின்னு காசிக்கு போயிடுவா. அந்த ஒரு பெரிய விசேஷமான ஒரு இது. ஏன்னா அம்பாள் தன் மணியில அவளை தலையை வச்சுட்டு அவளுக்கு விசிறி விட்டுட்டு அவளை மோட்சத்துக்கு கொடுக்குறான்றது எவ்வளோ பெரிய ஒரு இது. இதெல்லாம் நம்மளுடைய இதுல ஒரு பெரிய கிடைக்கிறதுக்கு அறியாத ஒரு பெரிய விஷயங்கள். இதை பத்தி நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கோம், அதுவே பெரிய விஷயம், அவ்வளவுதான். ஸோ மேலும் மேலும் இன்னும் நிறைய அந்த மாதிரி அம்பாளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம்.
சூப்பர்மா. ஸோ எங்களோட ஒரே விக்கிபீடியா நீங்க தான். எங்களுக்கு வந்து கூகுள் வேண்டாம், ஃபோன் வேண்டாம். ஸோ அம்மா கிட்ட வந்து கடவுள் பத்தி, ஃபுட்டை பத்தி என்ன கதை கேட்டாலும் உடனே கிடைக்கும். ஸோ உண்மையிலே நீங்க இன்னைக்கு சொன்ன இந்த விஷயம் வந்து ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா இருந்ததுமா. நீங்க சொன்ன அந்த கோவிலுக்கும் எங்களை சீக்கிரமா கூட்டிட்டு போங்க.
அந்த பிரம்மராம்பிகா கோவிலுக்கு அவளோட நானுமே இன்னும் அவளை தரிசனம் பண்ணதில்லை. நான் முன்னாடி சொன்னேன்னா ஒரு ஏதோ ஒரு இதுல எபிசோட்ல கூட இந்த நடராஜாவை பத்தி சொன்னேன் உங்கள்கிட்ட.
ஆமா ஆமா.
நான் அந்த நடராஜாவை பார்த்ததில்லைன்னு. அந்த நடராஜா வந்து என்ன ஏதோ ஒரு காரணத்தை வச்சு என்னோட எடிட்டருக்கு அங்க கல்யாணம்னு வச்சு அந்த கோனேரி ராஜபுரம் வர வச்சு எனக்கு தரிசனம் கொடுத்தார்.
ஸோ அந்த மாதிரி இப்ப அடுத்த எபிசோட் நம்ம அங்க போறோன்றீங்க.
அந்த மாதிரி அந்த பிரம்மராம்பிகா கிட்ட என்னுடைய பிரார்த்தனையை வச்சுக்கிறேன். அவ என்னை விரைவில் உங்க எல்லாரோடையும் சேர்ந்து அவளை தரிசனம் பண்ணிக்கிறதுக்கு,
அதுதான் சொல்ல வந்தேன். ஒரு ஒருமையில சொல்லாதீங்கம்மா, அப்படியே எல்லாரும்.
அதான் உங்க எல்லாரோடையும் சேர்ந்து வந்து நான் அவளை தரிசனம் பண்றதுக்கு அந்த பிரம்மராம்பிகா அனுகிரகம் பண்ணணும். அது மாதிரி நிறைய இருக்குமா, நிறைய புராதன கோவில்கள், நிறைய பழைய இது, ரொம்ப பொக்கிஷமான ஊர் நம்ம ஊர் நிஜமாலுமே சொல்லணும்னா.
நிச்சயமா.
ஸோ இதெல்லாம் நல்லபடியா நடக்கட்டும், எல்லாருக்கோசரம் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
தேங்க்யூம்மா. ஓகே விவா, ஸோ இன்னைக்கு இந்த ஃப்ரைடே எபிசோட அம்மா சூப்பராக மங்களகரமாக ஆரம்பிச்சு விட்டுட்டாங்க. அண்ட் இன்னைக்கு அம்மா என்னெல்லாம் ரெசிபி சமைக்க போறாங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அம்மா, விசாலாட்சி அம்மா பற்றி அவ்வளோ அழகான விஷயங்கள்லாம் சொன்னீங்க. ஸோ உண்மையிலேயே நீங்கள் சொல்லும் போது தான் அந்த விஷயங்கள்லாம் எங்களுக்கு தெரியுது. ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு விஷயங்கள் பார்த்து விழுந்து அதுலேருந்து ஒரு கதை வந்து உருவானது.
அவளுடைய இடுப்பு எலும்பு விழுந்த இடம் தான் காசி விசாலாட்சியோட இது.
ம் ம்
அந்த மணிகர்ணிகா காட்டில் வேற இருக்கிறதுனால அந்த அம்பாளுக்கு வந்து மணிகர்ணிகா பீட்டம் அப்படின்ற இது சொல்லுவா. அவளோடைய பிரசாதம் என்னன்னு நான் மெனக்கட்டு காசிக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டேன்.
ஆஹா,
அவள் என்ன சொன்னான்னா, சாதம் பருப்பு ஜீரகம் போட்டு பருப்பு சாதம் பண்ணி அம்பாளுக்கு வைப்பாளாம். கரிகாலாம் தனித்தனியாக பண்ணிவிடுவா. அது நார்த் அப்படிங்கிறதுனால சப்பாத்தியும் பண்ணி அம்பாளுக்கு நைவேத்தியத்துக்கு வைப்பாளாம்.
ஓகே,
நம்ம சவுத்து, அதனால எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டு அம்பாளுக்கு நைவேத்தியத்தை பண்ணிடலாம்.
சூப்பர்மா.
கதம்ப சாதம் பண்ணலாம் நம்ம.
சரிம்மா.
ஸோ கரிகாலாம் கொடுத்துருப்பா. பூஷணிக்காய் பரங்கிக்காய் இதில் ஆட் பண்ணுறேன்.
ம்
வாழைக்காய், கத்திரிக்காய், அவரைக்காய் கொடுத்துருப்பா. இது எல்லாமே நாட்டுக்கறிகாய் போட்டு பண்ணுறது தான்.
சரிம்மா.
இதில் வந்து நீங்கள் சக்கரவள்ளி கிழங்கு போட்டுக்கிறீங்கன்னா போட்டுக்கலாம், சேப்பங்கிழங்கு போட்டுக்கிறீங்கன்னா போட்டுக்கலாம், இது உங்கள் சௌகரியம். இல்லை மஞ்சப்பொடி இன்னும் ஒரு 3/4 டீஸ்பூன் கிட்டே போடுறேன்.
ம்.
இந்த காய்க்கு தேவையான உப்பு ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். பெருங்காயம் இதுவும் ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன்.
ஓகேம்மா.
ஸோ இப்போ இதுக்கான ஒரு மசாலா வறுத்துக்கணும். கொத்தமல்லி விதை ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டுருக்கேன்.
ம்.
கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன்,
ம்.
வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன்,
ம்.
மிளகு ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகு,
ம்.
மிளகாத்தூள் 7 மிளகா போட்டிருக்கேன்.
ஓகே.
மகாபெரிவா வந்து ஒரு இதில் சொல்லியிருப்பா, ஒருத்தர் போய் கேட்பாளாம், வந்து நார்த்லலாம் உளுந்தில் வந்து ஆஞ்சநேயருக்கு ஜாங்கிரி பண்ணி போடுறா, நம்ம ஏன் வந்து வடை பண்ணுறோம், நம்மெல்லாம் காரசாரமாக சாப்பிட்டே பழகிட்டோம்டா, அதனால் நம்ம வந்து உளுந்தில் அவருக்கு வடை பண்ணுறோம், அவெல்லாம் ஸ்வீட்டே சாப்பிட்டு பழகிட்டா, அதனால் அவருக்கு ஜாங்கிரியில் பண்ணி போடுறா, ஆக மொத்தம் என்ன உளுந்தில் பண்ணணும் அவ்வளோதான், அதனால் உளுந்தில் அவருக்கு பண்ணுறது விசேஷம் அப்படின்னு சொல்லி சொன்னாலாம்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி நமக்கு வந்து நல்லா உப்பருப்பு புளிப்பாக சாப்பிட்டு பழகும், அதனால் இந்த மாதிரி நம்ம கதம்ப சாதம் பண்ணுறோம்.
ஆமா. அங்க
அவள் வந்து அரிசி பருப்பு அதில் சீரகம் போட்டு ஒரு பருப்பு சாதம் மாதிரி அதை வெடிச்சிட்டு அப்புறம் கறிகாலாம் தனித்தனியாக பண்ணி வச்சுடுவாளாம், சப்பாத்தி வைப்பாளாம்.
ம். ஓகே. ஸோ அப்படியே ப்ளைனா இருக்கும். ம்.
ஸோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம அம்பாளுக்கு நைவேத்தியம். இந்த நவராத்திரி 9 நாள்லையும் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நைவேத்தியம் பண்ணுறதுல இந்த கதம்ப சாதம்லாம் கண்டிப்பாக பண்ணலாம்.
ஓகேம்மா.
இது நல்லா கொஞ்சம் செவக்கட்டும்,
ம்.
ட்ரையாக ரோஸ்ட் பண்ணுங்க போதும்.
ஓகே.
சாதம் வந்து நான் ஆல்ரெடி முன்னாடியே வெடிச்சிட்டேன்.
ம்.
1 கப் ரைஸுக்கு 1/4 கப் துவரம் பருப்பு, அந்த ரேஷியோவில் தனித்தனியாக வெடிச்சு எடுத்துட்டுருந்தோம்.
ம். சரிங்க. ம்.
1/4 கப் ஒரு பருப்பு, 1 கப் ரைஸுக்கு பச்சரிசி. ஆனால்
ம்.
இது வறுப்பட்டுத்து.
ஓகே.
இதில் சீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம் போடுறேன்ப்பா.
ம்.
அடுப்பு அனுப்பிச்சுட்றேன்.
ம்.
தேங்காவை அப்படியே வச்சு அரைச்சிடலாம்.
சரிம்மா.
தேங்காய் கொடுங்கப்பா. ஒரு 1/4 கப் கிட்ட தேங்காய்.
ம்.
தண்ணி கொடுங்கப்பா. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம்ப்பா.
ஓகே. ஸோ விசாலாட்சிக்கான கதம்ப சாதம் சூப்பராக மணக்க மணக்க தயாராகிட்டு இருக்கு.
அதெல்லாம் நல்லா வெந்திருக்கு.
ம்.
கொஞ்சம் புளி இருக்கும், ஒரு சின்ன எலும்பிச்சம்பழ சைஸ் புளி போகிறோம். நான் அந்த பிரேதத்துக்கெல்லாம் அவளுடைய தலைப்பால் விசுருவா விசாலாட்சின்னு சொல்லியிருந்தேன்.
ஆமாம்.
அதே மாதிரி எந்த பிரேதம் இருக்கோ அங்கே வந்து சம்ஸ்காரம் பண்ணுறாளோ அந்த அதுக்கு அதில் வந்து ராமநாமா சிவனே சொல்லுவாராம், காசி விஸ்வநாதரே சொல்லுவாராம்.
ஓகே.
ராம் ராம் ராம்னு இது அவரே சொல்லுவார். அப்படின்னா நம்ம இதுலேயே தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டால், சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் நடுப்புற பேதமே இல்லை. இன்னும் கொஞ்சம் தண்ணி கொடுங்க. போதும். யாராலெல்லாம் முடியுமோ முடிஞ்சவா கண்டிப்பாக போய் இந்த க்ஷேத்திரத்தெல்லாம் பார்த்துட்டு வரணும்.
ம் ம்.
ஏன்னா இதெல்லாம் நம்மளுடைய இதில் ரொம்ப முக்கியமான ஒரு க்ஷேத்திரம் இதெல்லாம். ஸோ இதில் நம்ம வெடித்த சாதம் ஆட் பண்ணலாம்.
ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி அட்லீஸ்ட் போக முடியல கூட நம்ம ஷோ மூலமான இந்த சில கோயில்கள் வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம்.
கரெக்ட். ஸோ இது எல்லாமே சேர்ந்து கொதிக்கட்டும்பா.
ம்.
பருப்பு இப்போ இந்த சாதம் பருப்புக்கு தேவையான உப்பு நல்லா 1 டீஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன்.
ஓகே.
இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து கொதிக்கணும். இந்த அரைச்ச இந்த விழுதியும் இதில் ஆட் பண்ணலாம்.
ம்.
நல்ல ஜோராக ரெடி ஆகிட்டு இருக்குப்பா.
ஓகே.
ஒரு 5 மினிட்ஸாவது கொதிக்க விடுங்க.
ம் ம் ம்.
ஏன்னா அந்த புளியோட பச்சை வாசனை போகணும்.
சரி.
இது மூடி கொதிக்க விடலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம்.
ஓகே.
ஸோ இது 5 மினிட்ஸாக நல்லா கொதிச்சு கொடுத்துப்பா.
ஓகேம்மா.
இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் லிக்விடாக இருக்கட்டும். ஆற ஆற ரொம்ப கெட்டியாயிடும்.
ம் ம். ஓகே.
நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன்.
ம்.
நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில் தான் நல்லாயிருக்கும் இது.
சரி.
அட் the same time சாப்பிடாத சுண்டைக்காயாக இருந்ததுன்னா நீங்கள் இதில் போட்டு வறுத்து போடலாம். சாப்பிட்ட சுண்டைக்காயாக இருந்தால் யூஸ் பண்ணாதீங்க, சுவாமிக்கு நிவேதியம். கடுகு மட்டும் கொடுப்போம். நான் ஒரு 1 டீஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன்.
ம்.
கருவேப்பிலை, மிளகா வத்தல். இது ரெடி ஆகிடுத்து. அடுப்பை அணைச்சிடுறேன்ப்பா.
ஓகே. ம்.
அம்பாளுக்கான இதுவே லலிதா சஹஸ்ரநாமத்தில் பார்த்தீங்கன்னா சிந்தூராருண விக்கிரகம் அப்படின்னு ஆரம்பிக்கும். தமிழில் அபிராமி அந்தாதியில் பார்த்தீங்கன்னா உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்முடையோர்ன்ற மாதிரி. ஸோ அம்பாள் வந்து நல்ல ஒரு ரெட்டு கலரில் இருக்கா அப்படிங்கிறது அது. அது மாதிரி ரெட் கலரில் நம்மளும் பிரசாதம் பண்ணியிருக்கோம். மிளகா வத்தல் போடுறேன்ப்பா.
ஓகேம்மா. வாசனை தான் அல்டிமேட்மா.
குறிக்கஞ்சி விசாலாட்சியோட பிரசாதம்ப்பா, சாப்பிட்டு பாருங்க.
தேங்க்யூம்மா. ஸோ தேங்க்யூம்மா.
கதம்ப சாதம்.
ஸோ விசாலாட்சி அம்மனுடைய சன்னிதானத்துக்கு கூட்டிகிட்டு போய் அம்மனை பற்றின கதைகள் நமக்கு சூப்பராக சொன்னாங்க அம்மா. அண்ட் அதோட வந்து நல்ல மணக்க மணக்க ஒரு கதம்ப சாதமும் தயார் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
அட்டகாசமாக இருக்குமா. ஸோ நான் வந்து நல்லா சப்பை கொட்டி சாப்பிட்டதுடைய சத்தமே உங்களுக்கு கேட்டிருக்கோம். அவ்வளோ சூப்பராக இருக்குது.
தேங்க்யூம்மா.
ஸோ இது வந்து காரமும் அந்த அளவுக்குலாம் இல்லை, நம்ம சாப்பிட்ற காரத்துக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக இருக்குது. நல்ல அரோமா, நல்ல ஸ்ட்ரென்த்தான ஒரு ஃபுட் ஆக்சுவலி இது.
ஆமாம்,
சார் முக்கியமாக வந்து நீங்கள் சொன்ன கதைகள் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. Thank you so மச்மா.
நன்றிம்மா. கரிகா எல்லாத்தையும் ஒரு பாத்திரம் எடுத்து அதில் ஆட் பண்ணி அதில் மஞ்சப்பொடி, பெருங்காயப்பொடி, உப்பு போட்டு நல்லா வேக விடுங்க. இன்னொரு கடாய் எடுத்துட்டு அதில் தனியா 2 டேபிள் ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் மிளகு, மிளகா வத்தல் காரத்துக்கு தேவையான அளவு 7-8, இதெல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணுங்க. தேங்காயும் வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கரிகா வெந்ததுக்கு அப்புறமா அதில் 1 கப் சாதம், 1/4 கப் துவரம் பருப்பு வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுருந்து அதை அதில் ஆட் பண்ணுங்க. புளி கரைச்சல் ஒரு சின்ன எலும்பிச்சம்பழம் சைஸ்க்கு புளி எடுத்து அதை வந்து ஒரு 2 கப் தண்ணி கரைச்சி விடுங்க. சாதமும் பருப்பும் அதில் போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. அரைச்ச விழுதியும் அதில் சேர்த்துருங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு 5 to 10 minutes கொதிக்க விட்டதுக்கப்புறமா நல்லெண்ணெயில கடுகு தாளித்து கருவேப்பிலை மிளகா வத்தல் தாளித்து எடுத்தேன்னா விசாலாட்சியோட பிரசாதம் கதம்ப சாதம் தயார்.
ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு அம்மா நமக்காக விசாலாட்சி அம்மன் பற்றின கதைகள் சொன்னதோடு மட்டும் இல்லாமல் அருமையான ஒரு கதம்ப சாதமும் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது ருசிக்கலாம் வாங்க சீசன் 2. நன்றி, வணக்கம்.